தமிழ் முறையின் அக்குபஞ்சர் நேயர்களே, அக்குபஞ்சர் மருத்துவர்களே, ஆன்மீக அன்பர்களே, தமிழ் அறிந்த தமிழர்களே, உங்கள் அனைவரையும் முதற்கண் வணங்குகிறேன். ஏழு சக்கரங்கள் அக்குபஞ்சர் உரையின் ஒன்பதாவது பகுதியில் நாம் நிற்கிறோம். இங்கு நாம் என்ன சொல்ல போகிறோம் என்பதை மிகவும் நன்றாக உற்று கவனித்து கொண்டால் உங்கள் நோயை நீங்களே தீர்மானிக்கலாம். இந்த ஏழு சக்கரங்களை பற்றி சொல்லியிருக்கோம். இது நூலில் கூட கிடையாது, நம்ம பார்க்குறவங்க கேட்குறவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஏழு சக்கரங்களினுடைய வலிமை என்ன என்பதை நீங்களே தீர்மானிக்க முடியும். இதற்கு ஒரே ஒரு மிளகு உங்கள் கையில் இருந்தால் போதும், அல்லது புரோப் என்கிற அக்குபஞ்சர் குச்சி இருந்தாலும் போதும். நாம் ஏழு பகுதியை எந்த ஒரு ஓட்டத்திலும் பார்க்க முடியும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதை கல்லீரலில் காட்டியிருக்கோம். அதே போல பெரிகார்டியம் என்பது ஐந்து பூதங்களையும் தொகுத்து, அப்ப அஞ்சு பூதங்களையும் தொகுக்கிறப்ப என்ன ஆகுது? பத்து உறுப்பு தொகுத்துருது. பெரிகார்டியம் தன்னையும் தொகுக்க முடியும், தன் துணை உறுப்பையும் தொகுக்க முடியும். ஆக பன்னிரண்டு உறுப்புகளை நீங்கள் சக்கரங்களில் தேடாமல் பெரிகார்டியத்தில் தேடலாம். அப்ப இந்த பெரிகா வேற எந்த மருத்துவத்திலையும் மனம் என்பதற்கு சரியான ஒரு வழிமுறை கிடையாது. அதாவது நடத்தையை வச்சுக்கிட்டு மனசை தீர்மானிக்கிறது, பேச்சை வச்சு மனசை தீர்மானிக்கிறது, இப்படிதான் இருக்கு. ஆனா மனசை ஊமையாக இருக்கிறவர்களிடம் கூட பெரிகார்டியத்தை தொட்டு பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். இப்ப பெரிகார்டியத்தினுடைய ஓட்டத்தினுடைய ஏழு பகுதி என்னன்னு பார்ப்போம். கல் பி நைன், தீ பி எட்டு, மண், அதுக்கப்புறம் நுரைங்கிறப்ப பி ஃபைவ். கல், தீ, மண், நுரை, நீர், இது ரெண்டுத்துக்கும் இடையில இது தன்னுடைய தன்மையையும் காட்டும். தன்னுடைய தன்மைன்னா என்ன? மனத்தினுடைய தன்மை. அப்ப அஞ்சு ஒண்ணு ஆறு. ஏழுன்னா என்ன? இதுக்கு முன்னாடி உள்ள பகுதி ஈசானிய மூலை. கொஞ்சம் நுணுக்கமான விஷயம்தான், வேற வழி இல்லை, சொல்லிதான் ஆகணும். இப்ப இந்த இடத்துல ஒரு மிளகு வச்சு அழுத்துனீங்கன்னா அழுத்த அழுத்த வலி ஏறும். ஆனா இந்த இடத்துல ஒரு மிளகு வச்சு அழுத்துனீங்கன்னா கொஞ்சம் தான் வலி தெரியும். ஏன்? இது ஒரு பேசஞ்சர் வண்டி நின்று நின்று வருது. இதை நீங்க வீட்டிலேயே சோதனை பண்ணி பார்க்கலாம். ஒரு மிளகை வச்சு அழுத்திங்க, முதல்ல வலி தெரியலம்பீங்க, அப்புறம் கொஞ்சம் தான் தெரியுதுங்க. ஆக தலையில் பிரச்சனை, ஆ சக்கரம் வலிமை குறைவு. பி நைன்லயே எதை வச்சிடுறோம்? டியூ டுவெண்ட்டியே கண்டுபிடிச்சிடுறோம். அதுக்கு அடுத்தது பி எட்டு, இது வந்து இயற்கை தைராய்டு புள்ளின்னு பேர் வச்சிருக்கோம், இதை இயற்கை இன்சுலின் வச்சிருக்கோம். ஒருவருடைய ரத்த வலிமையை ஒரு மிளகு வச்சுட்டு அழுத்துங்க, தெரியலன்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துக்கு ரத்தம் வரல, இவர் போதுமான ரத்தத்துல இல்ல, நெற்றி சக்கரம் குறைவு.
நெற்றி ரத்தம் குறைவு. இப்ப இந்த இடத்த தூண்டுறதுக்கு ஒரு வழி இருக்கு. இந்த ரேகைக்கு நம்ம முன்னோர்கள் வச்ச பேரு இதய ரேகை. இந்த இடம் இந்த இடுக்கு வழியா வந்தீங்கன்னா ஹெச் எட்டு, இந்த இந்த நடுக்கோட்டு வழியா வந்தீங்கன்னா பி எட்டு. இப்ப இந்த ரெண்டு இடத்தையும் நம்ம அமுக்கணும்னா ரத்த ஓட்டத்தை தூண்ட முடியும். இதுதான் சின்ன குழந்தை செய்யுது. கையை முடிக்க வச்சு நம்ம விரிச்சு விடுறோம். வெளியில சக்தி போகாம அதை இப்படியே அமுக்கிக்கிட்டே குழந்தை என்ன செய்யுது, தன் உள்ளு உறுப்புகள்ல சக்தியை அனுப்பி அனுப்பி வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக இந்த ரெண்டு புள்ளியை தூண்டணும்னா கையை மடக்கணும். அந்த ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டோமா? ஆக்சிஜன் தூண்டணும்னா இந்த இடத்துல ஒரு விரப்பாக்கணும். இப்ப இந்த முத்திரை புரிகிறதா? Thumbs up. யாராவது ஜெயிச்சாங்கனாலும் யாராவது பாராட்டினாங்களோ தயவு செய்து இந்த முத்திரையை பயன்படுத்தணும். ஆய் நீ நல்லா செஞ்சிருக்க. இப்படி செஞ்சீங்கன்னா ரத்த ஓட்டம் முழுக்க ஓடிரும், ஆக்சிஜன் நிறைய கிடைக்கும். ஆக அந்த அதனுடைய பொருள் இந்த இடத்துல நமக்கு தெரியுது. ஆக அக்குபஞ்சர்ல உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களுமே விளக்க முடியும். இப்ப இந்த தம்ஸ் அப்ல ரத்த ஓட்டம் கிடைக்குது, ஆக்சிஜன் கிடைக்குது. இதை நம்ம அடிக்கடி நம்ம செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுது. இந்த இறுக்கத்துல ரத்த ஓட்டம். ஆக உங்களுக்கு ரத்த ஓட்டம் இருக்கா அப்படின்னா ஒரு மிளகு வச்சு அழுத்துங்க. இது இல்லைன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபின் கம்மி, தைராய்டு ஏற்ற இறக்கம் காட்டும், இந்த இடத்துல ரத்த அளவில் குறைவாக இருக்கிறீர்கள். இது இந்த நெற்றி சக்கரத்துக்கு சமம். அடுத்தது பி செவன். இதை நம்ம என்ன சொல்றோம்? இயற்கை இன்சுலின். அதாவது செரிமானத்துக்கு ரத்த ஓட்ட சக்தியை மனதின் வழியாக கொடுக்கிறது. மனதின் வழியாக கொடுத்து விட்டால் காத்து வழியாகவும் கிடைச்சிரும். இதை வந்து கேட்டு வாங்குற புள்ளி எஸ்பி டூ. ஆக சர்க்கரை புள்ளி எதிர் சர்க்கரை புள்ளி அல்லது டிமாண்டிங் இன்சுலின் புள்ளின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இதுலையும் மிளகு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் விட்டீங்கன்னா சர்க்கரையினுடைய அளவீடுகள்ல மாற்றத்தை நாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆக இயற்கை இன்சுலின் கொடுக்கும் புள்ளி, இயற்கை இன்சுலின் வாங்கும் புள்ளி. இதுதான் பனிரெண்டு உறுப்புகளின் செரிமானத்தையும் பார்ப்பதால் இந்த ஒற்றை புள்ளி போதுமானது செரிமானத்துக்கு. இதுவும் கழுத்து செரிமானம் என்கிற விசுக்தியும் சமம். ஆக இந்த இடத்துல வச்சு அழுத்துனீங்கன்னா விசுக்தியினுடைய வலிமையை தெரிந்து கொள்ளலாம். இந்த இடத்துல மிளகு வச்சு அழுத்தலாம், அது வேற விஷயம். அதுக்கு அடுத்தது பி ஃபைவ். ஒரு நுரையீரலுடைய வலிமை தெரிய வேண்டும் என்றால் இந்த இடத்துல மிளகு வச்சு அழுத்தி பாருங்க. கொஞ்ச நாச்சும் வலி இருக்கணும். வலி அதிகமா இருந்துச்சுன்னா பத்தலை, வலியே இல்லைன்னா இன்னும் அந்த இடத்துக்கு அந்த ஓட்டம் வரல, ரொம்ப பற்றாக்குறையில இருக்காரு. இது அநாகதத்தை கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் திருப்பி திருப்பி யோசனை பண்றதுனால இவ்வளவு விஷயங்களும் எனக்கு புலப்படுது. நான் ஒரு சதா அக்குபஞ்சர், சதா சிவம் போல, அதனால இவ்வளவு கண்டுபிடிக்க முடியுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு காட்சிகளையும் பார்த்து அதனுடைய பொருள் என்ன என்பதை அக்குபஞ்சரோடு ஒப்பிட்டு நாம் பார்க்க வேண்டும்.
இப்ப அடுத்தது இந்த ஐ அப்படிங்கிறது இங்க வருது, பி ஃபோர். இந்த இடத்துல தான் யூக்கட்டையை வச்சுக்கிட்டு ஒரு துறவி உட்கார்ந்துக்கிட்டு வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் போதும், எனக்கு அமைதி இருந்தா போதும்னு இங்க அமைதியை வச்சுக்கிட்டு உருட்ட ஆரம்பிச்சிடுறாரு. ஓம் நமச்சிவாய. அப்ப அமைதி அப்படிங்கிறது பி ஃபோர். ஆக மணிப்பூரகத்தை செக் பண்ணணும்னா நீங்க மணிப்பூரகத்துல தொப்புள்ள போய் செக் பண்ணணும்னு தேவையில்லை. பி ஃபோர்ல ஒரு மிளகு, பி ஃபோர் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா த்ரீ பிளஸ் டூ. இந்த இடத்துல ஆண்கள் வந்து காப்பு போட்டுக்கிறது நல்லது, மன அமைதி கிடைக்கும். பெண்களுக்கு இடையில உள்ள புள்ளியும் சேர்த்து வரிசையா போடுறது தான் வளகாப்பு. ஆக இந்த ஒரு காப்பு த்ரீ பிளஸ், நீங்க வாங்குறப்ப த்ரீ பிளஸ் டூ பார்த்து வாங்குங்க. அஞ்சாவது சொல்ல இந்த பி ஃபோர் இருக்கு. ஆண் வளையல் வாங்கினாலும் சரி, பெண் வளையல் வாங்கினாலும் சரி, இந்த வளையல்ல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதனால இந்த இடம் பி ஃபோர் அப்படிங்கிறது மணிப்பூரக சக்கரம். இந்த இடத்த அழுத்தி பார்த்தா இதோட வலிமையை கண்டுபிடிச்சிடலாம். இப்ப முக்கியமான இடத்துக்கு வர்றோம். ஆண் பெண்ணுக்குள்ள எஸ்ட்ரஜன் டெஸ்ட்ரஜனை சுரக்கிற அந்த ஆதி நீர் அப்படிங்கிற அந்த சக்கரத்தை சுவாதிட்டானம்னு சொல்றோம். அதனுடைய வலிமை எப்படி இருக்கிறது, தேங்கி இருக்கிறதா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா இந்த இடத்துல இப்படி போடுங்க. இந்தாண்ட எல்யூ ஃபைவ், இது பி த்ரீ. இந்த இடத்துல தான் நரம்பு எடுத்து ரத்தம் எடுப்பாங்க. நீ காட்டுல எங்கனாச்சும் எடுக்க வேண்டியது, வேற எங்கனாச்சும் எடுக்க வேண்டியதானே. இங்கே தான் எப்பவும் ரத்தம் இருக்கும். அதனால இந்த நரம்புல தான் ரத்தம் எடுப்பாங்க. அந்த இடம் தான் P three, estrogen டெஸ்ட்ரஜன் P three. இப்போ ஆனா விடுங்க, ஆவண்ணா சக்கரம், இஎன்ஆ சக்கரம், ஊவண்ணா சக்கரம், ஏஎன்ஆ சக்கரம், ஐஎன்ஆ சக்கரம் கையிலே பார்த்துடலாம். ஓ சக்கரம், பவு சக்கரம். இது பி த்ரீனா P one P two. P one P two எங்க இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, பி ஒன் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மார்பு காம்புக்கும் பக்கத்துல. இந்த இடம் ஆணுக்கு இயல்பானதாகவும் பெண்ணுக்கு போதுமான அளவும் இருக்கணும். அதிகமா இருந்தாலும் தப்பு. இதுதான் வந்து மூலாதார சக்கரம். மூலாதார சக்கரத்தை மார்பினுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய பிழைகளை கொண்டு, கூடுதல் குறைவை கொண்டே கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பி ரெண்டுங்கிறது இதுக்கு நேரா இந்த இடத்துல முற்ற இடம். இந்த இடத்துல உள்ள வேறுபாடுகளை வைத்து கொண்டு இதுவும் ஈசானிய மூலை தான், இதுவும் ஈசானிய மூலை தான், இதுவும் அவ்வு தான், பி டூவும் அவ்வு தான், பி ஒன்னும் அவ்வு தான். இதுதான் சக்கரத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய குறுக்கு வழி. இதை அக்குபஞ்சர் மட்டுமே கொடுக்கிறது. நன்றி, வணக்கம்.